Tailor chithra. இப்போ ஒரு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன் இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு. இந்த ப்ளவுஸில் என்ன ஃபால்ட்டு அப்படின்னா, அளவு ப்ளவுஸு வந்து ரொம்ப சப்பையாக ஒரு மாதிரி இறுக்கமாக ஃப்ரண்ட்டில் வந்து செஸ்ட்டுக்கு வந்து பத்த மாட்டேங்குது, அசிங்கமாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நல்லா இது கவர்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு எப்படிங்கிறது ஒரு சின்ன டிப்ஸ் தான் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து செஸ்ட்டு அந்த எப்பவும் அளவெடுக்கிற மாதிரி நான் அளவெடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸ் வச்சு பாருங்கள், ஹைட் வந்து மார்க் பண்ணியாச்சு. அதாவது இந்த டக்கு வரைக்கும் மார்க் பண்ணியாச்சு, சரிங்களா? இது வந்து அவங்க வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ அந்த டக்கு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுலேருந்து டக்கு மட்டும் 1 இன்ச்சு கீழே இருக்கணுங்க, அந்த இடம் மட்டும். பின்னி பட்டன் பீஸு சைடு இதெல்லாமே வந்து அதே அளவு தான். அந்த ஃப்ரண்ட்டு நம்ம டக்கு வைக்கிற பற்றியா அதை மட்டும் 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க கீழே. மார்க் பண்ணிவிட்டு அந்த டக்கு வந்து எவ்வளோ ஹைட் இருக்கோ அதை அப்படியே சேர்ந்து பிடிச்சிட்டோன்னு வைங்க, பஃப்பும் பெருசாக இருக்கும், உங்களுக்கு போடும்போது செஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொன்று கேட்கலாம், ரொம்ப பெருசாக செஸ்ட்டு இது டக்கு வச்சுருந்தாங்கன்னா எப்படி பண்ணுறது, டைட் பண்ணுறதுன்னா, இதில் வந்து மேலே ஒரு 3/4 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு சின்ன டக்கா வைங்க, உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா மறக்காமல்.